உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கு. சிலது ஷைனா பிரைட் ஆகும், சில வீடு தான் உள்ள கூலாகவும் இருக்கும், பிரைட்டாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். அந்த வீடெல்லாம் தான் ஃப்யூச்சரை நினைச்சு ஸ்ட்ராங்காக கட்டியிருப்பாங்க. பாரம்பரியம் மாறாம ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜியோட பண்ணியிருக்காங்க. இந்த வீடு J L U nano technology infused false ceiling டைல்ஸ்ல தான் பண்ணியிருக்காங்க. இந்த அழகான வீட்டை பார்க்கலாம் வாங்க. இந்த ரூஃபை பாருங்க, நல்லா இருக்குல்ல? ரொம்ப மாடர்ன் அண்ட் ஸ்டைலிஷா, ஆனா நம்ம நாட்டு பாரம்பரியத்தோட இருக்குல்ல? அடிக்கிற வெயிலையும் பயங்கர மழையையும் பலமான புயலையும் ஃபேஸ் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங் ஆனது. பார்க்குறவங்க எல்லாவரையும் திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு ஸ்டைலிஷானது. இதுல ஒரு மேஜிக் என்னன்னா, பகல்ல இது பியூர் வுட் மாதிரி பாரம்பரியமா இருக்கும். லைட் ஆன் பண்ண உடனே மாடர்ன் அண்ட் ஸ்டைலிஷ் டிசைனா தெரியும். ஒரே மெட்டீரியல்ல இருவேறு உலகமா தெரிகிற மேஜிக் எல்லாமே ஒரே வீட்டில். எனக்கு இன்னும் இங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தது ஞாபகம் இருக்கு. ஒரு ஓவன் மாதிரி ஃபீல் ஆகும். ரொம்ப சூடா அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். என் லோலாவுக்கு ஹீட்னால ஹேர் ஃபாலே வந்துடுச்சு. Nano ceramic false ceiling tiles போட்டதுக்கப்புறம் டெம்பரேச்சர் கம்மியாகி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூலாக மாறிடுச்சு. வெளியில ஷீட் போட்டிருந்தும் உள்ள நானோ சீலிங் டைல்ஸ் போட்டிருக்கிறதுனால ரொம்ப கூலாக இருக்கு. என் லோலா இப்போ இந்த வீட்டை விட்டு போகவே மாட்டேங்கிறான். நானும் ஹாப்பி, என் லோலாவும் ஹாப்பி. இந்த டைல்ஸ் அழகா மட்டும் இல்லை, நீடிச்சு நிலைக்கக்கூடியது. பிவிசிஆர் கோட்டட் ஷீட் மாதிரி இல்லாம நானோ சீலிங் டைல்ஸ் உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மெட்டீரியல். அப்படின்னா சுருங்காது, வெளுத்து போகாது, உறிஞ்சு வராது. ஹார்ம்ஃபுல் கெமிக்கல்ஸான பயோபானல் அசிட்டேட் இதில் காற்றுல பரவாது. ஸோ நீங்களும் சேஃப், உங்கள் ஃபேமிலியும் சேஃப். மழையோ வெயிலோ இந்த டைல்ஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். Zero water absorption, zero leakage, so zero கவலை. ஈவன் கடலோர பகுதியிலையும் மழையிலையும் ஈரப்பதம் அதிகமான இடத்துலையும் கூட இது ஸ்ட்ராங்காக நீடிச்சிருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எனக்கு இந்த டிசைனில் என்ன பிடிக்கும்னு சொன்னால் உங்களுக்கும் கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். உள்ளேயே L E D strip option, three D texture, modern colours. உங்கள் ஸ்பேஸை ஒரு ஆர்ட்டாகவே மாற்றிடலாம். உங்கள் லிவிங் ரூம், பெட்ரூம், ரிசோர்ட் எல்லாமே லக்ஸுரியாக ஃபீல் ஆகும்.
என்னை சந்தோஷப்படுத்துகிற இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த tiles hundred percentage made in India. முன்னாடிலாம் நாம சைனா அண்ட் யூரோப்லேருந்து இம்போர்ட் பண்ணுற எக்ஸ்பென்சிவ் டைல்ஸை தான் நம்பி இருந்தோம். ஆனால் இப்போ நமக்கு வேர்ல்ட் கிளாஸ் இனோவேஷனில், அதுவும் இந்தியன் ப்ரைஸில், இந்தியன் வாரண்டியோட இருக்குது. அதுதான் லைஃப் டைம் வாரண்டி, உங்கள் நம்பிக்கைக்குரிய நம்பகத்தன்மை. ஸோ நீங்கள் உங்கள் கனவு வீட்டை பற்றி யோசிக்கிறப்போ வால்ஸ் அண்ட் ரூஃப்ஸ் பற்றி மட்டும் யோசிக்காதீங்க. பாதுகாப்பு, வசதி, அழகு மற்றும் பாரம்பரியம் பற்றி யோசிங்க. நானோ சீலிங் டைல்ஸ் பற்றி யோசிங்க. இது ஆர்டினரி சீலிங் இல்லை, இந்தியாவில் உருவாக்குனது. எல்லாத்துல இருந்தும் உங்களை பாதுகாக்கும். J L U nano ceramic false ceiling டைல்ஸில் ரெண்டு மாடல் அவைலபிளாக இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்குது. ஸோ உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப சூஸ் பண்ணிக்கலாம். J L U nano ceiling, உங்களை பாதுகாக்கிற சீலிங்ஸ்.